அங்கே புள்ள எங்கடா?
மிச்சர் கடை போட்டு பழச்சி மிச்சர் கடை வைக்க போகிறோம். வனிதா மிச்சர் கடை. வெள்ளையாக தான் இருக்குது. முன்ன எடுத்ததுக்கும் இதுக்கும் வெள்ளையாக தான் இருக்குது.
இன்னும் கொதிக்குது கொஞ்சம்.
கொதி அடங்குனாதான்.
அது என்னமா உன் வாய், நீ உன் வாயை அடக்குமால.
நான் என்ன சொல்கிறேன், கொதிக்கிறது நீ
கொதிக்கிறது என் கண்ணுக்கு தெரியுமா, உன் கண்ணுக்கு தெரியுமா? அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே.
புகை புகையாக வருது.
எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, தீபாவளி செய்ய வேண்டிய பலகாரம் பொங்கலுக்கு செய்கிறோம். தீபாவளி போய் பொங்கலே வரப்போகுது. முறுக்கு மாவில் ஒரு 2 படி வச்சிருந்தோம் நண்பர்களே. வந்து எண்ணெய் இல்லாமல் புளியாமல் வச்சுருந்தோம். அதனால் இப்போ தான் எல்லாம் ரெடி பண்ணி, சரி இப்போ வந்து மழை சீசனாக இருக்குது, ஏதோ குளிருக்கு நாலு முறுக்கு இருக்க சுட்டு கடமுடான்னு கடிச்சிட்டு கிடக்கலாம் அப்படின்ட்டு இருந்த மாவை எல்லாத்தையும் முறுக்கு புழிஞ்சாச்சு. என் தம்பிக்கு வந்து முறுக்கு பிடிக்காது, அதனால் காராம்பி தான் தீத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால் என் தங்கச்சி மாவு அரைச்சிட்டு இப்போ தான் வந்தா. 2 படி அரிசி அரைச்சி, வெறும் கடலை மாவு இல்லை, 2 படி அரிசி புழுங்கல் அரிசி ஊற வச்சு அரைச்சி, அப்புறம் 2 கிலோ கடலை மாவு கலந்து மசாலாலாம் மிளகா, பூண்டு, உப்பு, ஜீரகம் எல்லாத்தையும் போட்டு அரைச்சி அது எல்லாத்தையும் ஒன்றா கலந்து இப்போ தான் புளியிறோம். என்னடி அது சொல்லிகிட்டே கிடக்கு?
தெரியல, நான் கேட்கல.
என்ன சொன்ன?
2 கிலோங்கிறியா? 2 கிலோவுக்கு 2 டேசி அவங்களாவது போட்டுட்டா பேசுவாங்களே.
ஏன் ஒரு 2 கிலோ பாக்கெட்டு
1 கிலோ
1 கிலோ தானே
2 பாக்கெட்டு பண்ணீங்களே?
அரை கிலோ போயிட்டோம்.
என்னன்னு தெரியாது. அது மாதிரி யாராவது செய்கிறாங்க, கஷ்டப்பட்டுவாங்கன்னு சொன்னேன்.
இப்போ ஒரு படிக்கு 1 கிலோவுக்கு 2 படியே.
ம்
1 கிலோவுக்கு 2 படி, நம்ம 3 படி போட்டிருக்கோம். கொஞ்சம் நமக்கு ஸ்ட்ராங்காக வேணும்னு.
சரி எடு, நம்ம வேறு பேசிக்குவோம் இது.
நான் எடுத்துட்டு தான் இருக்கேன்.
அதனால வந்து 1 கிலோ கடலை மாவு நான் மாற்றி சொல்லிட்டேன். 1 கிலோ கடலை மாவு
கொஞ்சமா
3
இரு இரு முடிஞ்சிருச்சான்னு
இருங்க இருங்க. 1 கிலோ கடலை மாவு 3 படி அரிசி. ஏந்திரிக்க மாட்டியா சிவானி நீனு? இப்படி குந்திருந்து தான் ஒன்றும் இல்லாத ஆக்கணும் முன்ன எடுத்துத்தியும். 1 கிலோ கடலை மாவுக்கு நாங்கள் வந்து கடுசாக வேணும் அப்படிங்கிறதுனால 3 படி அரிசி போட்டோம். அது அப்பயும் கடுசாலாம் இல்லை, பொற பொறன்னு இருக்குங்க பாருங்க, நல்லா கலகலன்னு. என் தம்பி பொண்டாட்டி தான் தீத்துறா. எனக்கு வந்து தீத்த செட்டாக கையெல்லாம் வலிக்குது. நான் முறுக்கு முன்னாடியே புழிஞ்சு விட்டு எடுத்தேன். இப்போ வந்து முடியல, அதனால அவளை தீத்த சொல்லி நான் வந்து பெரட்டிட்டு அள்ளிக்கிட்டு இருக்கிறோம். மசாலாலாம் மிக்சியில் அரைச்சி எல்லாம் போட்டு நல்லா உப்புலாம் கரெக்டாக இருக்குது. நல்லா கார சாரமாக நல்லா இருக்குது. காராம்பி நல்லா நல்லா இருக்கு.
சிலிண்டர் வச்சா நான் சீக்கிரம் வேலை ஆகாது நண்பர்களே, அதனால தான் வாசல் அடுப்பேன்.
போ, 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 அங்க போ, அங்க போ.
ஏய் அங்க பா, அங்க பா. ஏய்
என்ன? ஏய் தூக்கிட்டு போ தம்பி. சேர் வந்து கட்டி வச்சுட்டு உக்காந்துருப்பா.
எங்க என்னன்னு தெரியல இன்னைக்கு.
நீ பாஸ் வச்சுக்கோ.
தம்பி இங்கே தூக்காண்டா.
லே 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 புள்ளைய புடியண்டா.
விக்கி
ஏய்
உரைக்கண்டா இந்த மாவு முக்கு மாவுலாம் வச்சு.
அப்படிலாம் ஒன்றும் வரைக்கலடியா.
தம்பி வந்தது தெரிஞ்சிச்சடியே.
இல்லை, இன்னும் ரெண்டு கரண்டி தீத்து, எண்ணெய் நிறைய இருக்கு. அச்சா எனக்கு எரிச்ச வந்துச்சுன்னு வச்சுக்கேன்.
ஓ வா, அவனை நான் உள்ளம்மா ஏதோ திங்கிறான்.
ராத்திரி தானே அம்மா நேரம் உட்காந்து சொன்னேன், வெந்நீர் வச்சு போய் குளிடா குளிடாங்கிறான்.
ஆனா அப்பனா இங்கே நில்லு.
கொஞ்சம் தள்ளிக்கு கையை எல்லாம் இதில் போய் படுது, வேஸ்ட் ஆகுது.
கையை வலிக்கிற வலி எதுல போகுதுன்னு தெரியல.
ஏய்
போதும்பா,
அது இன்னும் 3 நாள்
தூக்கிட்டு வாண்டா. இங்கே அரைக்கிற, அங்கே இருந்து அரைக்கிற, தூக்கிட்டு வர.
அடுப்பே எரியலையாட்டிருக்குப்பா. ஏன் சத்தமே இதாகல?
எடையா நல்லா எரியுதுடி அடுப்பு. இங்கே பாரு எண்ணெய் எரியுதுன்னு. அது தீத்தவள் அப்படிதான் இருக்கும்.
அக்கா கொய்யாக்கா.
அங்கே ஏதோ வண்டி வருது, புள்ளைய புடி.
வண்டி வருது, இங்கேயே வச்சிரு.
தங்கமணி அவனுக்கு தெரியாம எடு எடு எடு. சறுக்குன்னு ஒரு பிரேக்.
ஏ காயம் என்ன காலில்
அம்மா
போதும் போதும், கனமா
சூட்டு குழம்பு அப்படி இருக்கு.
கண் திருஷ்டி
சூட்டு கொப்பளம் தான் பெருசாயிடுச்சு, அப்படியே கட்டி மாதிரி வந்து.
போமா கரெக்டாக போமா.
மஞ்சள் தூள் வச்சுதான் காயம் ஆறாது, தீ தான் பிடிச்சிக்கிட்டே இருக்கு சளிக்கு.
நளி புறம் வேற வருது.
நம்மளுக்கே அது
அதான் டெய்லி மஞ்சத்தூள் வச்சுட்டு இருக்கோம். ஆறுற மாதிரி ஆறுது, அப்புறம் திரும்ப இதாகுது.
அடுத்த அடுத்த இடத்துல வருதுடா கொப்பளம்.
அதில் தான் காயம் ஆறாதும்மா.
அதுக்குதான் ஆயின்மெண்ட்டாவது வாங்கிட்டு வாங்கினா ரெண்டு தடவையா அது அப்படியே வருது.
ராத்திரி சவுக்காரத்தை வலிச்சு வச்சிருந்தா கூட சல்ல பழுத்துருவோம்.
அது பழுக்கிறது கட்டி தான் காயமா இருக்கு.
என்ன பழுக்குது? கட்டியாக இருக்குது பழுக்கிறதுக்கு.
சவுக்காரம் என்ன கட்டியா இருக்கு வைக்கிறதுக்கு.
என்னது?
நல்லா ஓட்டையாவே இருக்கு காயெல்லாம்.
போமா இங்கே இருக்குமா?
குழியாக இருக்குது காயமா. அதை எடுத்து கொட்டி வைமா.
ஆறிச்சே, இப்பதானே எடுத்து வருது, ஆறணும்.
கையில் இருக்கிறதா அது.
சூடு. ஒரு அரை ட்ரெஸ் நிறுத்து, பாஸ் பண்ணு.
இது என்ன மருந்து வச்சா சரியா போகணும் பார்த்து டக்குன்னு வச்சு
அம்மா கை கட்டுறாங்கம்மா.
அதான் போட்டோலாம் எடுத்துட்டு போச்சு நேத்துக்கு.
போரிங் பவுட்ரு வாங்கிட்டு வர சொன்னேன்டா.
காது புண்ணா இருக்குது, நல்லா காயமாயிடுச்சு.
போரிங் பவுட்ரு எது வேணாலும் கொடுப்பானுவான்.
ஓ போரிங் போகிறலாம் வைக்க கூடாது.
இதை வாங்கிட்டு வாங்கிட்டு அது
பச்சை பிள்ளைகளுக்கு போ போ இது பெரிய மனுஷாலாகிட்டு போரிங் போர் வச்சுட்டு அப்படிங்கிறதுக்கு.
எரியும்.
தொப்புளுக்கு
மாடு போய் பிடிச்சிட்டு வா.
அது இல்லாம அது எரியும் காயத்துக்கு.
தொப்புளுக்கு காயம் புள்ள பிறந்தா போரிங் பவுட்ரு தான் கொடுக்குறாங்க.
98 ரூபா அந்த ஆயில்மெண்ட் ஒன்று எம்மா தான் இருக்கும்.
இந்த ஆப்ரேஷன் ஆகி
நானும் அதான் சொன்னேன், 100 ரூபா அந்த ஆயில்மெண்ட்டு.
120 ரூபா என்னமோ அது.
இல்லை, 98 தான்.
வச்சிருவோம். அதை வாங்கி 2-3 வேளை வச்சா அப்படியே சரியாயிடும்.
ரெண்டு வேளை வச்சாலே அது பட்டு போதும்.
இதே நானும்.
எட்டு புட்டுன்னுட்டு. ஓகே, ஓகேவா?
ம்.
எப்பா இது இன்னும் 5-6 ஈடு இருக்கு. ஒரு ஒரு ஈட்டுக்கு அரை மணி நேரம் வேகுது. இது கொஞ்சம் அதிகம். இந்த நடடியை ஒரு கரண்டி சேர்த்து புழிஞ்சு விட்டேன்னு தெரியல.
வேவட்டம்பா, எவ்வளோ நேரம் உட்காந்துருக்கு.
அதுதான் வேகட்டும்.
அது அதை ஏன் ஒரு தாம்பரம் நிறைய வச்சு அதே அள்ளிட்டு போயிருந்தா வச்சேன்னா எவ்வளவு ஒரு கண்ணா கொட்டாஞ்சட்டை விட்டுட்டு வருவா.
ஏய், சண்டையில தெருவுல காய விடுமா? சண்டையில தெருவுல.
சென்டரில் தெரியல சொன்னு என்னன்னு சொல்ற?
அம்மா.
ம்
இப்படி இப்படி கட்டு. ஐயோ குத்திட்டான்.
ஆ ஓகே.
நீ தான் குத்துன கையை பிடிச்சி இழுத்து.
ம்
ஆ.
ஏய்!
ஆறு ஆறு
கன்றாவி என்னவோ இதா இருக்காட்டுருக்குறாங்க பாரு, மூஞ்ச என்ன விதவிதமா மாத்துறாங்க.
சண்டை ஆறு வரல காப்போம்னு அது வந்து சொல்லியேறு கிடக்குது.
எங்க கை விட்டு வந்த?
அரிசியா இருக்குது, நீங்க தான் கையெழுத்தா சும்மா சொன்னாங்க.
ஆமா, சும்மாவே அங்கதான் விட்டுட்டு இருப்பேன்.
சூடா இருக்கு.
சீ.
முக்கத்தில் தான் சண்டை வெளியே வாய முறையே போகிறோம்.
நீ இங்க சத்தம் தான் கேட்க, அப்படி போய் நின்று காதில் வாங்க போ.
அக்கா, சும்மா என்ன மிரட்டிட்டே இருக்காதாத்தா.
சூடா இருக்கு, அள்ளி வைக்க முடியல.
அந்த சொல்லியேறு கேட்குது, அது என்னன்னு பார்ப்போம்.
அடாடாடா,
என்ன?
சூடா இருக்கு.
எங்கேயாவது ஏதாவது கேக்குது சாமி. பஞ்சாயத்துக்கா போறீங்க?
அக்கா, என்னக்கா நொல நொலன்னு இருக்கு?
ஒரு வழியாக காராமந்தி பாதி தான்
ஓ.
வழிச்சு மூஞ்சி தள்ளிட்டுருவான்,
தீர்த்துருக்கோம் நண்பர்களே.
இது தெரியாம தூக்கி
இதை
ஓவரா இது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா.
விட்டேங்க்கா.
தீர்த்தறதுக்குள்ள நைட்டு 8 மணி ஆகிட மாட்டுக்கு.
உனக்கு தான் வந்தது பின்னாடி சொறி பிடிச்ச மாதிரி வரிசையா
இன்னைக்கு சண்டே, ரெஸ்ட் எடுக்கவே முடியல. நம்ம தினம் ரெஸ்ட்
இப்போ வந்துதா, இப்போ
அழுத்தி
வீட்டில் தானே இருக்கோம்,
வந்துதா,
அழுத்தி நாங்க எடுத்து
கொல்லையில தான் வேலை
இப்போ வந்துதா, இப்போ
விட்டுன்னு இருக்கோம்.
செய்வோம், எல்லாம் வீட்டில் தான் இருப்போம்.
ஓ இந்தாப்பா.
இன்னைக்கு உங்க வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன, சிக்கனா மட்டனா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ ம் இல்லை
எங்கள் வீட்டில் நேற்று வச்ச மீன் குழம்பு.
எங்கே ஒன்றும் இல்லைப்பா.
என்னப்பா, நேற்று என் தம்பி அணைக்கரை போனான், அதனால மீன் எடுத்துகிட்டு வந்தான்.
நான் கடைக்கு அப்புறம் புல்லு வச்சு மாட்டு பில்லு ஆற்றுல வரேன்ப்பா.
நேற்றே மீன் குழம்பு வச்சாச்சு. இன்னைக்கு வெறும் சோத்தை வடித்து மீன் குழம்பு தான் சாப்பிட்றோம்.
மாட்டு புல்லு ஆற்றுல வரேன்டா. இங்கே அங்கே அங்கெல்லாம் இருக்கு, இங்கே இல்லை. அது நெருப்பு குச்சிடா, நெருப்பு குச்சி. அதை ஒன்றும் பண்ண முடியாது.
இது 8 மணி ஆகிடும்னு நினைக்கிறேன். வேகமே டைங்குது, அடுப்பு நிறைய.
அது இதுதான் இல்லை, அடுப்பு பற்ற வைக்கிறதுடா. ஐயோ போச்சா போச்சா.
நீங்களாம் டவுனில் இருக்கவங்க மழை சீசனுக்குன்னு எல்லாம் ஸ்நாக்ஸா பஜ்ஜி சமோசா அது இதுன்னு போட்டு சாப்பிடுவீங்க. இங்கெல்லாம் அதெல்லாம் போட முடியாது. இது மாதிரி ஏதாவது புரிஞ்சு சாப்பிட்டுட்டாதான்.
ஓ
சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
பையில வைக்கணும், பையில வைக்கணும். ஆ I அது ஐ
மறக்காமல் V. Ajay Son of vanitha YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய்.
ஐ ஐ
நீங்கள் வந்து அரிசி மாவை கலந்து புழிவீங்களா இல்லை வந்து வெறும் கடலை மாவை புழிவீங்களா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
ஓ சரி போ, நான் அந்த அம்மாட்ட போனா போய் மாட்டை பிடிச்சி.